அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜோதிடம் எனும் மூட நம்பிக்கையை ஒழிக்கும் திருக்குர்ஆன் என்ற தலைப்பில் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். உலக மக்களின் வாழ்வை கெடுக்கும் மூட நம்பிக்கைகளில் ஒன்று ஜோதிடமாகும். பல்வேறு வகையிலான ஜோதிட கலைகள் மக்களுக்கு மத்தியில் உலவி வருகின்றன. அவற்றுள் நட்சத்திர ஜோசியம், எண் ஜோசியம், கிளி ஜோசியம், நாடி ஜோசியம், கைரேகை ஜோசியம் என பல்வேறு வகையிலான பெயர்களில் உலவி வருகின்றன. நம்முடைய எதிர்காலத்தையும் மறைவான விஷயங்களையும் ஜோதிடர் கண்டறிந்து விடுவார் என்ற நம்பிக்கையில் ஜோதிடர்களிடம் சென்று அவர்கள் கூறுவதை நம்பி தங்களுடைய எதிர்காலத்தையும் பொருளாதாரத்தையும் இழந்தவர்களின் எண்ணிக்கையை கணக்கிட்டு கூற இயலாது. இந்த ஜோதிடத்தை நம்பியவர்களில் அதிகமானோர் இதன் மூலம் ஏமாற்றப்பட்டு பாதிப்பிற்கும் உள்ளாகி உள்ளனர். அரசியல்வாதிகள், ஆட்சியாளர்கள் பலர் ஜோதிடர்களின் ஆலோசனைப்படியே தங்கள் செயல்பாடுகளை அமைத்துக் கொள்கின்றனர். மேலும் இந்த ஜோதிடத்தின் மூலம் எத்தனையோ கொடூரமான செயல்கள் நடந்து உள்ளதை செய்திகள் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். 2016 செப்டம்பர் 2ஆம் தேதி தினமலர் நாளிதழில் வெளியான செய்தியில் தன்னுடைய மருமகளுக்கு இரண்டாவதாகவும் பெண் குழந்தைதான் பிறக்கும் என்று ஜோதிடர் கூறியதால் அதனை சிசுவிலேயே அழிப்பதற்காக ஆசிட் வாங்கி அதனை மருமகளின் வயிற்றில் வீசிய மாமியார் கைது செய்யப்பட்டார் என்ற செய்தி ஒரு கொடூர செய்தியாக அமைந்தது. அதேபோல் தலைப்பிள்ளையை காளிக்கு பலி கொடுத்தால் செல்வம் பெருகும் என்று ஜோதிடர் கூறியதை நம்பி கேரளாவை சார்ந்த 11 வயது சிறுவனை கடத்தி பலி கொடுப்பதற்காக ஓரிடத்தில் அடைத்து வைத்திருந்த 7 நபர்கள் கைது செய்யப்பட்டனர் என்ற செய்தி 2017 நவம்பர் 15 விடுதலை நாளிதழில் இடம்பெற்றுள்ளது. அதேபோல் மகன் பிறந்த நேரம் பொருத்தமில்லை என ஜோதிடர் ஒருவர் கூறியதை நம்பி தனது 6 வயது மகனை தந்தையே கொலை செய்த சம்பவமும் 2008 ஆகஸ்ட் 19ஆம் தேதி தூத்துக்குடியில் நடைபெற்றது. அதுபோன்று ஜாதக பொருத்தம் சரியில்லை என்று ஜோதிடர்கள் கூறியதை நம்பி பல்லாண்டுகள் திருமணமாகாமல் முதிர் கன்னிகளாக வாழ்ந்து மனநோயால் பாதிக்கப்பட்டு வாழ்விழந்தவர்கள் ஏராளம் பேர். ஜோதிடர்களின் வசீகரமான பேச்சுக்களை நம்பி சொத்துக்களையும் கற்பையும் இழந்தவர்கள், இழந்து கொண்டிருப்பவர்களும் ஏராளம். அன்றாடம் வியர்வை சிந்தி உழைத்த உழைப்பால் கிடைத்த வருமானத்தை பெற்றோர்களுக்கும் மனைவி மக்களுக்கும் செலவிடாமல் மது குடித்து சீரழிப்பவர்கள் ஒருபுறம் என்றால், அதற்கு நிகராக ஜோதிடர்களுக்கு அள்ளி கொடுத்து சீரழிப்பவர்கள் அதைவிட அதிகம். மனித சமூகத்தில் ஒரு குறிப்பிட்ட பகுதியினர் மிக பெரும் பாதிப்புக்கு உள்ளாவதற்கு காரணம் இந்த ஜோதிட நம்பிக்கைதான். ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை வைத்தவர்களுக்கு அதனால் ஏற்பட்ட பாதிப்புகள் தான் மிக மிக அதிகம். ஆனால் உண்மையான இறைவனிடமிருந்து அருளப்பட்ட திருமறை குர்ஆன் இது மூட நம்பிக்கை என்பதை தெளிவாக எடுத்துரைப்பதுடன் மனித சமூகம் நிம்மதியான வாழ்வடைய திருக்குர்ஆன் தெளிவான வழியையும் காட்டுகின்றது. ஜோதிடம் என்ற மூட நம்பிக்கையை ஒழிப்பதற்கு திருக்குர்ஆன் எடுத்துரைக்கும் அற்புதமான அடிப்படை நாளை நடப்பதை இறைவன் ஒருவனை தவிர வேறு யாரும் அறிய முடியாது என்ற கொள்கை பிரகடனம்தான். ஒவ்வொரு மனிதனும் தனக்கு இறைவன் வழங்கிய அறிவினால் இறைவன் காட்டிய நேர்வழியில் செல்ல வேண்டும். தனக்கு எந்த ஒரு நல்லதோ பாதிப்போ ஏற்படுவதாக இருந்தால் அது இறைவன் ஏற்படுத்திய விதிப்படித்தான் நடக்கும். இறைவன் நமக்கு விதித்த விதியை அது நடந்த பிறகுதான் நாம் அறிய முடியும் என்ற அடிப்படையை மனித உள்ளங்களில் திருக்குர்ஆன் ஆழமாக பதிய வைக்கின்றது. மனிதர்களால் மறைவானவற்றை அறிய முடியாது என்பதையும் திருக்குர்ஆன் கூறுகின்றது. அல்லாஹ் திருமறையில் கூறுகின்றான், அல்லாஹுவையன்றி வானங்களிலும் பூமியிலும் உள்ள எவரும் மறைவானதை அறிய மாட்டார்கள். மறைவானவற்றின் சாவிகள் அவனிடமே உள்ளன. அவனை தவிர யாரும் அவற்றை அறிய முடியாது. அவன் தரையிலும் கடலிலும் உள்ளவற்றை அறிகின்றான். அவன் அறியாமல் ஒரு இலை கூட உதிர்வதில்லை. பூமியின் இருள்களில் உள்ள விதையும் பசுமையானதும் உலர்ந்ததும் தெளிவான ஏட்டில் இல்லாமல் இல்லை என்று இறைவன் திருமறையில் கூறுகின்றான். எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்பதை இறைவன் ஒருவன் மட்டுமே அறிய முடியும் என்ற அடிப்படை கொள்கையை உள்ளத்தில் ஆணி வேராய் ஆழ பதிந்து விட்டால் ஜோதிடத்தின் மீதுள்ள நம்பிக்கை உடைந்து போய்விடும். திருமறை குர்ஆனை இறைவேதம் என உறுதியாக நம்பிக்கை கொள்ளும் மக்கள் ஜோதிடர்களை நம்பி உயிரையோ கற்பையோ சொத்துக்களையோ இழக்க வேண்டிய பரிதாப நிலை ஏற்படாது. ஆனால் இன்றைக்கு பெரும்பாலான முஸ்லிம்களிடத்திலும் இது போன்ற மூட நம்பிக்கைகள் ஆழமாக பதிந்து இருப்பது என்பது வேதனைக்கு உரியது. முழுமையாக தன் இறைவனை சார்ந்திருக்கக்கூடிய எந்த ஒரு முஸ்லிமும் இது போன்ற காரியத்தை செய்ய மாட்டார்கள். 5 விஷயங்களை இறைவனை தவிர எந்த ஒருவரும் அறிந்து கொள்ள முடியாது என்றும் இறைவன் திருமறையில் கூறுகின்றான். அல்லாஹ்விடமே உலகம் அழியும் நேரத்தை பற்றிய அறிவு இருக்கின்றது. அவனே மழையை பொழிவிக்கின்றான். அவனே கருவறைகளில் உள்ளவற்றை அறிகின்றான். நாளை எதை சம்பாதிக்கப் போகிறோம் என்பதை எவரும் அறிய மாட்டார். எந்த இடத்தில் மரணிப்போம் என்பதையும் எவரும் அறிய மாட்டார். அல்லாஹுவே நன்கு அறிந்தவன், நுட்பமாக அறிபவன் என்று இறைவன் திருமறையில் கூறுகின்றான். மேற்கண்ட இறை வசனத்தில் கூறப்பட்டுள்ள 5 விஷயங்களும் இறைவன் மட்டுமே அறியக்கூடிய நிகழ்வாக அமைகின்றது. குறிப்பாக அதிகமாக ஜோதிடர்களிடம் செல்பவர்கள் எதை அறிவதற்காக செல்வார்களோ அவற்றை இறைவன் மட்டுமே அறிய முடியும் என்ற உண்மையை உலகத்திற்கு உரக்க சொல்வதன் மூலம் ஜோதிடம் எனும் மூட நம்பிக்கையை ஒழிக்கின்றது. அடுத்ததாக ஜோதிடத்திற்கு தடை விதித்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். குர்ஆன் கூறும் போதனைகளின் அடிப்படையில் வாழ்ந்து காட்ட வந்தவர்கள்தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். திருக்குர்ஆன் கூறும் அடிப்படை கொள்கைகளுக்கு ஏற்ப மக்களுக்கு இறைவனின் மார்க்கத்தை போதனை செய்தார்கள். மேலும் ஜோதிடத்திற்கு தடை விதித்து உலக மக்களின் வாழ்வை கெடுக்கும் இந்த ஜோதிடத்திற்கு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை விதித்து அது மூட நம்பிக்கை என்பதையும் உணரச் செய்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் குறிகாரன் அல்லது வருங்காலத்தை கணித்து சொல்பவனிடம் சென்று அவன் கூறுவதை உண்மை என கருதினால் அவன் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இறக்கப்பட்ட வேதத்தை மறுத்துவிட்டான் என்று கூறினார்கள்.
யார் ஜோதிடனிடம் சென்று எதை பற்றியாவது கேட்டால் அவனது 40 நாட்கள் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது என்று கூறினார்கள். மேலும் சகுனம் பார்ப்பது இறைவனுக்கு இணை கற்பித்தலாகும் என்று 3 முறை கூறினார்கள். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த மேற்கண்ட போதனைகள் அனைத்தும் ஜோதிடம் எனும் மனித குலத்திற்கு கேடு உண்டாக்கும் தீய நம்பிக்கையில் இருந்து மக்களை பாதுகாக்கும் போதனைகள் ஆகும். இவ்வாறு திருமறை குர்ஆனின் வழிகாட்டுதல் மூலம் உலக மக்களை பாதிக்கும் இந்த தீய நம்பிக்கைக்கு எதிராக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரச்சாரம் செய்தார்கள். இதன் மூலம் இறை வேதத்தின் வழி நடந்தவர்கள் ஜோதிட நம்பிக்கையினால் ஏற்படும் தீய விளைவுகளில் இருந்து பாதுகாப்பை பெற்றார்கள். இன்றைய உலகில் ஜோதிடத்தின் பெயரால் நடக்கும் பல்வேறு கொடுமைகளில் இருந்து மனித குலத்தை பாதுகாக்கும் போர் கவசமாக திருமறை குர்ஆன் திகழ்கின்றது. மனித குலத்தை சீரழிக்கும் தீமைகளை அழிப்பதன் மூலம் திருக்குர்ஆன் இறைவனின் உண்மை வேதமாய் அற்புத சான்றாய் ஒளிர்கின்றது. இறை வேதத்தை நம்பிக்கையுடன் படித்து வழிநடக்கும் மக்களுக்கு அது நேர்வழிக்கு வழிகாட்டுகின்றது. இந்த அறிவியல் யுகத்தில் கூட சாதிக்க முடியாத காரியத்தை 14 நூற்றாண்டுகளுக்கு முன்பே சாதித்து காட்டியது திருக்குர்ஆனும் அதை போதிக்க வந்த திருத்தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் என்றால் மிகையாகாது. திருமறை குர்ஆன் மனித குலத்திற்கு வழிகாட்டும் உண்மை இறைவேதம் என்பதற்கான எண்ணற்ற சான்றுகளில் இதுவும் ஒரு சான்றாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.